நம்முடைய மூளை தான் நம்முடைய வாழ்க்கையை நடத்தும் ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. நம்மால வெற்றி பெறணுமா? சிந்தனை திறனை வளர்த்துக்கணும். மூளையின் சக்தியை எப்படி மேம்படுத்தலாம்? இன்னைக்கு இந்த வீடியோவில் அதை பத்தி தான் பார்க்க போறோம். உங்கள் மூளை வேகமா, கூர்மையா, சுறுசுறுப்பா இருக்கணுமா? அப்போ வீடியோவை கடைசி வரை பாருங்க. மூளை நம்மளுடைய உடம்புக்கு கட்டுப்பாட்டுக்காரன். நம்ம நினைக்கிறது, படிக்கிறது, வேலை செய்வது, நினைவில் வச்சுக்கிறது எல்லாமே மூளையின் செயல்தான். ஆனா ஒரு சுவாரஸ்யம், மூளை ஒரு தசை மாதிரி. எப்படி ஜிம்ல எக்ஸசைஸ் பண்ணினா உடல் வலிமை அதிகரிக்குதோ, அதே மாதிரி மூளைக்கும் சிறிய சிறிய பயிற்சிகள் கொடுத்தால் அது ஷார்பன் ஆகுது. மூளை சக்தியை அதிகரிக்க நல்ல தூக்கம் அவசியம். தினமும் 6-8 மணி நேரம் தூங்கினால்தான் மூளை ரிஃப்ரெஷ் ஆகும். தூங்கும் நேரத்தில் பழைய தகவல்கள் சேவ் ஆகி புதிய தகவல்களுக்கு இடம் கிடைக்கும். தூக்கம் இல்லை என்றால் மெமரி குறையும், சிந்தனை மந்தமாகும். அதனால ஸ்மார்ட் பிரெயின் வேண்டுமா? முதல்ல நல்ல தூக்கம் கொடுக்கணும். மூளைக்கேற்ற உணவு சாப்பிட்டால் தான் அது ஷார்ப் ஆகும். நட்ஸ், ஃப்ரூட்ஸ், கிரீன் வெஜிஸ் பிரெயினுக்கு நல்லது. ஒமேகா 3 மீன், ஃபிளாக்ஸ் சீட்ஸ் நினைவு திறனை அதிகரிக்கும். தண்ணீர் நிறைய குடிக்கணும். ஏன்னா மூளை 75% தண்ணீர் தான். எக்ஸசைஸ் பாடிக்கு மட்டுமில்ல, பிரெயின்க்கும் ஆக்சிஜன் சப்ளை அதிகரிக்குது. தினமும் 30 நிமிஷம் பிரிஸ்க் வாக், யோகா அல்லது ஸ்ட்ரெச்சிங் பண்ணுங்க. உடல் ஃப்ரெஷ் ஆகும், மூளையும் கிரியேட்டிவ் ஆகும். பாடிக்கு ஜிம் பண்ணின மாதிரி பிரெயின்க்கும் எக்ஸசைஸ் கொடுக்கணும். Crosswords, puzzles, sudoku, problem solving power. புத்தகம் படிக்கணும், புதிய சிந்தனை, புதிய ஸ்கில்ஸ் அல்லது மொழி கற்றுக்கொள்ளலாம். பிரெயின்க்கு புதிய கனெக்ஷன்ஸ். மியூசிக் கேட்கலாம், மெமரி பூஸ்ட் ஆகும். ஸ்ட்ரெஸ் வாஷன் மூளையின் மிகப்பெரிய எதிரி. ஸ்ட்ரெஸ் அதிகமா இருந்தா மெமரி குறையும். அதனால தினமும் 10-15 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க. மூளை ரிலாக்ஸ் ஆகி கிளாரிட்டி கிடைக்கும். மூளைக்கு மற்றவர்களோட பேசுவது, டிஸ்கஷன் பண்ணுவது நல்ல பயிற்சி. தனிமை மூளையை மந்தமாக்கும். நல்ல உறவுகள் மூளையை வளர்க்கும். மொத்தத்துல நல்ல தூக்கம், நல்ல உணவு, எக்ஸசைஸ், மைண்ட் கேம்ஸ், புத்தகம், மெடிடேஷன், நல்ல உறவுகள், இதெல்லாம் பிரெயின் பவரை வளர்க்கும். மூளை ஷார்ப் ஆனா வாழ்க்கையும் ஷார்ப் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு உதவிகரமா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படியான மோட்டிவேஷனல் வீடியோக்கள் வேண்டும்னா திங்க் அண்ட் க்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.